ஓம் சாந்தி. ராஜயோக தியானம் ஆரம்ப பாடம், மேல் நோக்கிய நினைவு பயணம். தன்னை ஓர் அழியாத ஆத்மா புருவ மத்தியில் அமர்ந்திருக்கும் ஓர் ஒளிப்புள்ளி என உணர்ந்து மனம் புத்தியால் பரமாத்மா வசிக்கும் இடமான பரலோகம், பரந்தாமம், சாந்தி தாமம், சிவலோகம் என்று சொல்லப்படும் ஆத்மலோகத்தை நோக்கி ஒரு பயணம். ஒளிப்புள்ளியான நான் இந்த உடலிலிருந்து கிளம்பி ஆத்மலோகத்தை அடைகின்றேன். அவரிடமிருந்து அமைதி மற்றும் சக்தியை நிரப்பிக்கொண்டு ஆத்மா நான் கீழே இறங்கி வந்து இந்த உடலில் புருவ மத்தியில் மீண்டும் அமர்கின்றேன் என்ற ஒரு நினைவு பயணத்தின் ஒரு பயிற்சி செய்வோம். நான் இந்த உடலை ஓய்வாக வைத்துக் கொள்கின்றேன். இந்த உடலின் தசைகளில் இருக்கும் இறுக்கங்களை எல்லாம் தளர்த்து ஓய்வாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை சுற்றி இருக்கும் நிகழ்வுகளை நான் நன்கு அறிவேன். ஒரு சில அசைவுகளும் சப்தங்களும் இருந்தாலும் அவற்றினால் பாதிக்கப்படாதவனாக, அவற்றிலிருந்து விடுபட்டவனாக என்னை நான் உணர்கின்றேன். என்னுடைய கவனத்தை என் மீது திருப்புகின்றேன். என்னுடைய சுவாசத்தை கவனிக்கின்றேன். ஆழ்ந்த அமைதி. நான் அமைதியானவன். உண்மையில் நான் யார்? நான் ஓர் ஆத்மா. புருவ மத்தியில் அதி சூட்சமமான சிறிய வெண்மையான நட்சத்திரம் போல மின்னிக் கொண்டிருக்கின்றேன்.
கண்கள் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்றேன், காதுகள் மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். ஆனால் நான் இந்த கண்ணோ காதோ அல்ல. இந்த ஐம்புலன்களையும் இயக்கும் சக்தி நான் ஆத்மா. புருவ மத்தியில் அமைதியின் ஒளியாக மின்னிக் கொண்டிருக்கின்றேன். என்னை நான் மிகவும் லேசானவனாக அனுபவம் செய்கின்றேன். ஆத்மா நான் பரந்தாமம் பரமாத்ம தந்தை வசிக்கும் இடமான ஆத்மலோகத்தை நோக்கி பிரயாணிக்க ஆரம்பிக்கின்றேன். வெண்மையான ஒளி நட்சத்திரமாகிய நான் மனதால் மேல் நோக்கிய பிரயாணத்தை ஆரம்பிக்கின்றேன். ஒளிப்புள்ளியான நான் இந்த உடலிலிருந்து விலகி உயரே பறந்து செல்கின்றேன். சூரிய சந்திர நட்சத்திர மண்டலங்களையெல்லாம் கடந்து வெண்மையான ஒளி நட்சத்திரமான நான் உயர் உயரே பறந்து செல்கின்றேன். வெண்மையான ஒளி உலகத்தை கடந்து செம்பொன்னிறமான ஆத்மலோகத்தை அடைகின்றேன். அமைதியான இல்லம் ஆத்மலோகம். என்னுடைய உண்மையான வீடும் இதுதான். ஆத்மாவாகிய என்னுடைய வீடு இந்த சாந்தி தாமம், பரந்தாமம். இதோ மிக பிரகாசமான ஒளியாக என் தந்தை வீற்றிருக்கின்றார்.
மிக பிரகாசமான ஒளிப்புள்ளி அவர். என்னுடைய அன்பான தந்தை. அவருடைய ஒளிக்கிரணங்கள் என்னை கவர்கின்றன. ஒளிப்புள்ளியாகிய நான் என் தந்தைக்கு அருகே செல்கின்றேன். பரமாத்ம தந்தைக்கு எதிரே இருக்கின்றேன். இவ்வளவு நாட்கள் என்னை பற்றி அறியாமல் இருந்தேன். தந்தையை பற்றியும் புரிந்து கொள்ளாமல் இருந்தேன். இன்று நான் புரிந்து கொண்டு விட்டேன். அமைதியில் நிறைந்த, அன்பில் நிறைந்த கருணைக்கடல் பரமாத்ம தந்தை என் முன்னே இருக்கின்றார். அவருடைய அன்பான ஒளிக்கிரணங்கள் என்னை அரவணைக்கின்றன. நான் எப்பேற்பட்ட ஆத்மாவாக இருந்தாலும் என்னை அன்பாக ஏற்றுக்கொண்டுள்ளார். பரமாத்ம தந்தையின் அன்பிற்கு பாத்திரமான குழந்தை நான். தந்தையிடமிருந்து அமைதியின் வெண்மையான ஒளிக்கிரணங்கள் ஆத்மாவான என் மீது படுகின்றன. அமைதியின் ஒளிக்கிரணங்களில் மூழ்கியவனாக என்னை அனுபவம் செய்கின்றேன். சாந்த் ஸ்வரூப் ஆத்மா நான். என்னுடைய தந்தை அனைத்து சக்திகளிலும் நிறைந்தவர், சர்வ சக்திவான். அவரிடமிருந்து அனைத்து சக்திகளின் ஒளிக்கிரணங்கள் என் மீது படுகின்றன. ஆத்மா நான் மேன்மேலும் பிரகாசம் அடைகின்றேன். சக்தி மிக்க ஆத்மா ஆகுகின்றேன். ஆஹா, பரமாத்ம தந்தைக்கு முன்னால் இருக்கின்றேன். அவருடைய அன்பிற்கு உரிமையாளனான குழந்தை நான் என்பதை உணரும் பொழுது எவ்வளவு ஆனந்தமாக இருக்கின்றது.
தந்தையிடமிருந்து அமைதியையும் சக்தியையும் நிரப்பிக்கொண்டு மேன்மேலும் பிரகாசத்தோடு ஆத்மாவாகிய நான் கீழே இறங்குகிறேன். பரந்தாமத்திலிருந்து இறங்கிக் கொண்டு இந்த ஸ்தூல உலகம் மனித உலகத்திற்கு வருகிறேன். இந்த உடலில் இரு புருவங்களுக்கு மத்தியில் வந்து அமர்கிறேன். அமைதியின் நட்சத்திரமாக ஒளிர்விட்டுக் கொண்டிருக்கின்றேன். ஆத்மாவான என்னிடமிருந்து அமைதியின் வெண்மையான ஒளிக்கிரணங்கள் இந்த முழு உடலிற்கும் பரவுகின்றன. இந்த உடல் சாந்தமடைகின்றது, ஆரோக்கியம் பெறுகின்றது. ஆத்மா நான் நாலாபுறமும் அமைதியின் வெண்மையான ஒளிக்கிரணங்களை பரப்பிக்கொண்டே இருக்கின்றேன். இந்த உலகத்தில் வாழ் அனைத்து ஆத்மாக்களும் அமைதியை அனுபவம் செய்யட்டும். நான் உலகத்திற்கே நன்மை செய்யும் அன்பான பரமாத்ம தந்தையின் குழந்தை. அன்பான ஆத்மா நான். அமைதியான ஆத்மா நான். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.